Welcome to SaiThanu Vlogs. இன்றைக்கி வந்து ஜவ்வரிசி வடம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். நான் வந்து நேற்று நைட்டே வந்து 200 கிராம் ஜவ்வரிசியை இந்த மாதிரி சொம்பால் 2 சொம்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அது தேவையான பொருள் வந்து பச்சை மிளகா வந்து நான் இந்த அளவுக்கு எடுத்துருக்கேன். ஒரு 5-6 பச்சை மிளகா, ஒரு லெமன் புழிஞ்சால் அதுக்கு போதும். அதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பெருங்காயத்தூள். இப்போ வந்து தண்ணி வந்து கொதிக்குது. நல்லா கொதிக்கும் போது இந்த ஜவ்வரிசியை அதில் கொட்டி கை விடாமல் கிண்டணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். இந்த தண்ணி கொதிக்கட்டும் பார்க்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்க போது இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த ஜவ்வரிசியை அதில் கொட்ட வேண்டியதுதான். இப்போ அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. இதுக்கு இந்த தண்ணியே போதும். இருந்தாலும் கொஞ்சோண்டு வெந்நீர் போட்டு நான் ஆற வச்சுருக்கேன். ரொம்ப கெட்டியாச்சுன்னா அந்த தண்ணி இதில் கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பெருங்காயத்தூள், பச்சை மிளகா, இதுலேயே நான் வந்து உப்பு சேர்த்து அரைச்சிட்டேன். பச்சை மிளகாவை 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு கை அப்படியே கிண்டி விட்ருங்க. இது நல்லா வெந்து வந்தப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடணும். ஆற வச்ச அப்புறம் தான் நம்ம லெமன் புழியணும். நல்லா கெட்டி ஆகிடும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் எடுத்து இப்படி ஊற்றி பார்த்தீங்கன்னா ஓரளவு கெட்டியாக இருந்ததுன்னா ஓகே. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா வெந்நீரை சுட வச்சுருக்கேன். அது ஆறின வெந்நீரை அதில் ஊற்றி இந்த அளவுக்கு ஓரளவு கெட்டியாக இருக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வத்தல் போடணும். வத்தல் போடும்போது பார்க்கலாம். பாருங்க, மொட்டை மாடிக்கு வத்தல் போட எடுத்துன்னு வந்துட்டேன். லெமனும் கலந்துட்டேன். நம்ம வத்தல் போட ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி கரண்டியால் சும்மா அவ்வளோதான், அப்படி அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி வரிசையாக விட வேண்டியதுதான். ஒரு 4 நாள் கழித்து பார்த்தோன்னா நல்லா காஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் வடம் வந்து இந்த மாதிரி ஷீட்டுலேயோ இல்லை வேஷ்டி இல்லைன்னா வந்து ரேஷன் புடவையிலையோ போடலாம். போட்டால் 4 நாள் கழிச்சா நல்லா காஞ்சிரும். இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு இது நல்லா காயட்டும் பார்க்கலாம். இதை பாருங்கள், நல்லா 4 நாள் காய வச்சு எடுத்து ஜவ்வரிசி வத்தல் இதை பாருங்க, நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இதை பாருங்கள், உடையுது பாருங்கள். இதுதான் நம்ம இப்படி எண்ணெய் காய வச்சுருக்கேன். வத்தல் போட்டு எடுத்துக்கலாம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிம்மில் வச்சுக்கோ, கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா புரியுது பாருங்க. அதுதான் நான் 4 நாள் காய வச்சா நல்லா பளபள நல்லா காஞ்சிடுதுங்க. அவ்வளோதாங்க, ஜவ்வரிசி வத்தல் ரெடி. இதை பாருங்கள், அவ்வளோதாங்க. ஈஸி, ரொம்ப ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் கொடுங்க.
மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.